வணக்கம் நண்பர்களே. உலகின் பல தத்துவவாதிகள், தத்துவம் பேசியவர்கள் புதிய தத்துவங்களை உருவாக்க முயலும் பொழுது எக்ஸிஸ்டிங் லேயர், ஏற்கனவே இருக்கும் அந்த சமூக அடுக்கில் அடுக்குகளில் பதிந்திருக்கும் அந்த தத்துவ தத்துவத்தினுடைய சாராம்சங்கள் அவை ஏற்க மறுக்கும். இன்னும் தெளிவாக சொல்ல போகிறால், ரொம்ப நீண்ட காலமாக நாம் பின்பற்றி வரும் சில வாழ்க்கை முறைகள், சில வாழ்க்கையினுடைய ஒழுக்க விதிகள், நெறி வாழ்க்கைகள், இதையெல்லாம் புதிதாக ஒருவர் வந்து தன்னுடைய தத்துவங்களால் விளக்கங்களால் மாற்ற முயல்கிறார் முயல்கிறார் என்றால் அதில் எதிர்ப்பு நிச்சயமாக கிளம்பும். நாளடைவில் அவை உணரப்பட்டு கூட அவை ஏற்றுக்கொள்ளப்படலாம். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் கடும் எதிர்ப்புகளை கிளப்பும். காரணம், உடனடியாக அந்த இருக்கும் தத்துவ அந்த அடுக்குகளை அகற்ற முயல்வதால் புதியதாக வந்த தத்துவ அந்த தத்துவங்கள், அந்த தத்துவத்தினுடைய சாராம்சங்கள் ஏற்கனவே பல காலமாக இவர்களோடு ஒட்டி பிணைந்திருக்கும் அந்த லேயரை அகற்ற வரும்போதால் எதிர்ப்பு கிளம்பும். அது இயல்பான ஒன்றுதான். அந்த வகையில் பாலியல் விடுதலை என்று ஒரு சுருக்கமாக ஒரு வார்த்தையில் கூறுவது கூறிவிடலாம். ஓஷோ அவர்களுடைய வாழ்க்கை, அவருடைய தத்துவம் அதில் அடங்கியது. அதாவது சந்திரமோகன் ஜெயின், இதுதான் அவருடைய பெயர். இவர் மத்திய பிரதேச பிரதேசத்தை சேர்ந்த ஒரு தத்துவ பேராசிரியர். இவர் தனக்கான ஒரு கூட்டங்களை ஏற்படுத்தி அதற்கு பேச்சுரை நடத்துவது, பரப்புரை செய்வது, இந்தியா முழுக்க பிரயாணம் செய்வது என்று இருக்கிறார். இவருடைய தத்துவ பேச்சுக்கள் எல்லாம் இந்திய திரும திருமண உறவுகளை மீறியதாகவும், இந்திய குடும்ப அமைப்புகளில் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும், அதை புரிந்து கொள்வதில் உளவியல் சிக்கல் உள்ள இந்திய மனப்ப மனப்பாங்குள்ளவர்கள் மத்தியில் அவர் சற்று வித்தியாசமான தத்துவங்களை கூறும்பொழுது, குறிப்பாக அவருடைய அந்த பாலியல் விடுதலை என்பதை குறித்த அந்த பேச்சு என்பது மிக அதிகமாக ரீச் ஆகுது, சென்றடையுது. ஆனால் இந்திய குடும்பங்கள், இந்திய குடும்ப உறவுகள், திருமண வாழ்க்கை உறவு, திருமண உறவுகளை மீறியதாக அந்த தத்துவங்கள் இருப்பதாக அறியப்படுகிறது. போதைப் பொருட்கள் தாராளமாக உபயோகப்படுத்தப்பட்டன. அதாவது எந்தவித கட்டுப்பாடுகளும் மற்ற ஒரு வாழ்க்கையை, எந்த இதுவரை மதங்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு கட்டாயங்கள், இந்திய சாதிய அடுக்கள் சொல்லிக் கொடுத்தது, இந்திய மதங்கள் சொல்லிக் கொடுத்தது, அந்த வேத நூல்கள் சொல்லிக் கொடுத்தது, இதெல்லாம் இதெல்லாம் உங்களை ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு. அது அல்ல வாழ்க்கை, இதை கடந்து விடுதலையான ஒரு வாழ்க்கை இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு லிபரலைஸ் பண்ணி அதை ஒரு புதிய தத்துவமாக உள்ள கொண்டு வந்தார். அங்கே பா நீங்கள் அவருடைய ஆசிரமத்தில் மிக வெளிப்படையாகவே காட்சிகள் உண்டு. என்ன, தங்களுடைய பாலியல் பங்காளிகள் என்று சொல்கிறார்கள். அதாவது தங்களுடன் பாலியல் தன்னுடைய பாலியல் பங்காளியை மாற்றிக்கொள்ளும் உரிமையை அவர் ஆசிரமத்தில் கொடுத்தார். இன்னும் வெளிப்படையாக சொல்வதென்றால், ஒரு திருமணமான ஆணும் பெண்ணும் அங்கு சென்று அங்கு தம்பதிகளாக வருபவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையை மாற்றிக்கொள்ளலாம். ஆண் பெண்ணை மாற்றிக்கொள்ளலாம், பெண் ஆணை மாற்றிக்கொள்ளலாம். இப்படி ஒரு சுதந்திரம், இது சுதந்திரமா என்பது வேறு கேள்வி. ஆனால் இப்படி ஒரு பாலியல் விடுதலையை அவர் கொடுத்தார் என்பதுதான் உண்மை. அதை தொடர்ந்து, அந்த பாலியல் விடுதலை தொடர்ந்து அவருக்கு வெளிநாடுகளிலும் பல ஆசிரமங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பாக அமெரிக்காவில் ஆரம்பித்த ரஜினீஷ், அவர் அவருடைய பேர் ரஜினீஷ்னு கூட சொல்லுவாங்க, ரஜினீஷ் நகர் அப்படின்னு கூட அவங்க ஆரம்பிக்க முயற்சி பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி நாலாயிரம் ஏக் அறுபத்தி நாலாயிரம் ஏக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த ஏக்கர் பரப்பளவுல ஒரு ஆசிரமம், தன்னை பின்பற்றாளர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு ஒரு ஆசிரமம் என்றெல்லாம் அவர் முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் அதுக்கு சட்ட சிக்கல்களிலிருந்து அந்த உள்ளூர் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் அமெரிக்காவில் அவருக்கு பல சட்ட பிரச்சனைகளை சந்தித்துக் கொள்ள நேர்ந்தது. பல எதிர்ப்புகள், பல போராட்டங்கள், அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் நடந்து அதை கடந்து வந்ததாக கூறப்படுகிறது. அதையெல்லாம் கடந்து அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு, அவருடைய ஐம்பத்தி எட்டாவது வயது என்று நினைக்கிறேன், கிட்டத்தட்ட இன்று முப்பத்தி நான்கு வருடங்கள் ஆகிவிட்டது. அவர் தொண்ணூறாம் ஆண்டு இருக்கிறார், முப்பத்தி நாலு வருஷம் ஆகுது. ஸோ இந்த முப்பத்தி நாலு வருஷங்களில் அவருடைய மரணத்தை குறித்த சர்ச்சைகளும் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர் எவ்வாறான வாழ்க்கையை மேற்கொள்ள அவர் உபதேசித்தார், அவர் கூறிய தத்துவங்கள் என்ன, அந்த தத்துவங்களின் அடிப்படையில் இந்திய உறவுகள், இந்திய குடும்பங்கள் தங்களுடைய ஆண் பெண் உறவுகளை அமைத்துக் கொண்டால் எத்தகைய ஒரு மாற்றங்கள், மன்னிக்கணும், எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கும், அது ஒரு சீரான மரபான ஒரு எதிர்கால மனித இனத்தை சீர்படுத்தக்கூடிய தத்துவமாக இருந்திருக்குமா என்றெல்லாம் பல சர்ச்சைகள் உண்டு. பல்வேறு பல்வேறு கருத்துகள் இருக்கிறது. நான் என் கருத்தை நான் கூறுகிறேன், ஓஷோ குறித்த என்னுடைய கருத்துக்கள். ஆனாலும் எனக்கு ஒரு என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் கூறுகிறேன். ஓஷோ பெரும்பான்மையாக அவர் நல்ல விஷயங்களை கூறியிருந்தாலும் கூட, நான் முழுமையாக அவருடைய வசனங்களை எல்லாம் கேட்டவனோ இல்லை அவருடைய முழுமை வாழ்க்கை வரலாறையோ அவர் எழுதிய புத்தகங்களை ஒரு பக்கம் இல்லாமல் படித்து முடித்திருந்தால் எனக்கு சிந்தனைகள் எப்படி அமைந்திருக்கும் என்று தெரியாது. ஆனால் மேலோட்டமாக அவர் பேசியதாக பொது வெளியில் கிடைக்கும் தகவல்கள், அவரை பின்பற்றாளர்களாக கருதக்கூடியவர்கள் சொன்ன தகவலின் அடிப்படையில் பார்த்தால் அவர் அத்தனை பெரிய இந்திய உலக அந்த இந்திய சமூக ஒழுக்கங்களை அவர் அத்தனை தூரம் எளிதாக பின்பற்றாத அளவுக்குத்தான் அவருடைய இது இருந்திருக்கிறது. எளிதாக ஏன் அதை மூடி மறைச்சு சொல்லிட்டு இந்திய திருமண அது உறவுகள், ஆண் பெண் உறவுகள், இந்திய சமுதாய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் உறவுகளை குறித்து அவருடைய விமர்சன பார்வைகள் வேறு மாதிரி இருந்திருக்கிறது. நீங்கள் வேறு மாதிரி வாழலாம், வாழ்ந்தாலும் தப்பில்லை, கடவுள் ஏனென்றால் இங்கு கடவுளின் பேரும் மதத்தின் பெயரிலும் இது சமூக கட்டுப்பாடுகளின் பேரிலும் பாலியல் கட்டுப்பாடுகள் இருந்தன. இந்த பாலியல் கட்டுப்பாடுகளை உடைத்தெறிந்து பாலியல் சுதந்திரம் கொடுத்தார் என்பதில் எனக்கு கருத்து வேறுபாடு உண்டு. இருப்பினும் அவர் ஏதோ ஒரு ஒரு சில லட்சம் மக்களை போய் கவர்ந்து இருக்கிறார். அதற்கு வெறும் பாலியல் விடுதலை மட்டுமே காரணமாக இருந்திருக்க முடியாது. வேற ஏதோ ஒரு உள்ளுணர்வை தூண்டக்கூடிய ஒரு சக்தி, ஒரு வார்த்தை அவரிடமிருந்து வந்திருக்க வேண்டும். அதுதான் அவரை பின்பற்றாளர்களை இத்தனை எளிதாக பின்பற்ற வைத்திருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து தத்துவங்களை ஆராய்வோம், தத்துவங்களோடு நாம் உரையாடுவோம். அவைகள் காலமாற்றத்துக்கு ஏற்பட்டவையா இல்லை காலத்தால் நிராகரிக்கப்பட வேண்டியவைகளா என்பதை குறித்து தொடர்ந்து பேசுவோம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் வீடியோக்கள் வந்து சேரும். வீடியோக்கள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.